எடப்பாடியார் ஏதோ அந்த தமிழ்நாட்டை அவர்தான் மீட்க போற மாதிரி ஒரு சீன் போட்டாரு. மொத்த சீனையும் தமிழ்நாட்டு மக்கள் முடிச்சு விடுறாங்க. பாஜகவோட கூட்டணி நம்ம கட்சியை அழிக்க போகுது அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர்கள் கவலையோட இருக்கிறாங்க. கட்சிக்குள்ள குமுறலோடு பலரும் இருக்கிறார்கள் என்ற உண்மையை எடப்பாடி என்னைக்கு புரிகிறாரோ அன்னைக்கு தான் கட்சி விளங்கும். வணக்கம் தோழர்களே. அடுத்தடுத்து அதிமுகவிலிருந்து வெளியேறும் மந்திரிகள், எம்எல்ஏக்கள், அதிமுக கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது. அதிர்ச்சியில் இருக்கிறார் எடப்பாடி. இவங்க எல்லாரும் நேரடியா திமுகவில் இணைகிறார்கள். அது இன்னும் பேரதிர்ச்சியை அதிமுகவுக்கு கொடுத்திருக்கு. நேத்து அதிமுகவிலிருந்து karthikthondaiman என்கிற மன்னர் பரம்பரையினுடைய வாரிசு திமுகவில் இணைந்திருக்கிறார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அலிஷா அப்துல்லா பாஜகவினுடைய விளையாட்டு பிரிவினர் செயலாளராக இருந்தவர், அவரு பாஜகவை விட்டு வெளியேறுகிறார். என்ன நடக்குது இங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல 2026 சட்டமன்ற எலெக்ஷன் நடக்க போகுதுங்க. அதுக்கு தீவிரமான பரப்புரை பிரச்சாரங்கள்ல எல்லா கட்சியும் இறங்கி இருக்கிறாங்க. வேற என்ன மாற்று வடிவம் இருக்குன்னு தேடிட்டு இருக்கிறாங்க, செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அனைத்து கட்சியும் இப்ப வந்து மக்களை சந்திக்கிற ஒரு வேலையைத்தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. தீவிரமான பிரச்சாரத்தில் இருக்கிறார். அதுவும் மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வேலையை எடப்பாடியார் இறங்கி செய்யறாரு. ஆனா மக்கள் செஞ்சு விட்டுறாங்க. எடப்பாடியார் ஏதோ அந்த தமிழ்நாட்டை அவர்தான் மீட்க போற மாதிரி ஒரு சீன் போட்டாரு. மொத்த சீனையும் தமிழ்நாட்டு மக்கள் முடிச்சு விடுறாங்க. எல்லா இடத்துலயும் சிக்கி சீரழிகிறாரு எடப்பாடியார். கோயிலை பத்தி பேசினாலும் சிக்கிக்கிறாரு, இந்த பக்கம் எதை பத்தி பேசினாலும் சிக்கிக்கிறாரு, அடுத்த நாள் அதை மாத்தி பேசுறாரு. இப்படி மாத்தி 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 சிக்கி சீரழிகிறார். இந்த சூழ்நிலையில தான் அதிமுகவிலிருந்து வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள் அதிமுகவின் தலைவர்கள். பலரும் மனக்கசப்போட உள்ள இருக்கிறாங்க, எரிச்சலோட தான் உள்ள இருக்கிறாங்க. பாஜகவுடைய கூட்டணி தொண்டர்களுக்கு பிடிக்கவே இல்லை. பாஜகவோட கூட்டணி நம்ம கட்சியை அழிக்க போகுது அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர்கள் கவலையோட இருக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் பேர் தங்களுடைய சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக, கொஞ்சம் பேர் தங்களுடைய அதிகாரத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக தொடர்ந்து பாஜக கிட்ட சொம்படிச்சிட்டும் இருக்கிறாங்க. இதுதான் அதிமுகவினுடைய நிலை. இதுல இருந்து தான் பல முக்கியமான எம்ஜிஆர் கூட இருந்தவங்க கூட வெளியேறிட்டாங்க. ஏற்கனவே திமுகவுல பல மந்திரிகள் அதிமுகல இருந்து வெளியே வந்தவங்க. ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பின்னாடியும் முன்னாடியும் பலரும் வெளியேறி திமுகவுல சேர்ந்திருக்காங்க. இன்னைக்கு முக்கியமான மந்திரிகள் எல்லாரும் அதிமுக இருந்து வந்தவங்களா இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. போன மாசம் அன்வர் ராஜா வெளியேறினார். உங்களுக்கு தெரியும், ராமநாதபுரத்துல முக்கியமான ஐக்கான அன்வர் ராஜா. அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவுல செயலாற்றி கொண்டிருப்பவர். ஓரளவுக்கு அரசியல் நல்லாவே தெரிஞ்சவர் நான் சொல்லுவேன். நான் நேரடியா அவருடைய பேச்ச நாடாளுமன்றத்துல கேட்டது முத்தலாக் சட்டத்துக்கு எதிராக அவர் அப்படி ஒரு பேச்சு பேசியிருந்தார். அவ்வளவு அருமையான பேச்சு. நான் அவர் பலமுறை பாராட்டியிருக்கேன். அவ்வளவு நல்ல பேச்சு பேசுறவர். எம்ஜிஆர் காலத்துல இருந்து அரசியல்ல இருந்தவர், ஜெயலலிதாவா இவரும் ஒரே பதவியில இருந்து வளர்ந்து வந்தவர்கள். அந்த அன்வர் ராஜாவே ஒரு கட்டத்துல இனி அதிமுகவோடு இருக்க முடியாது, சுயமரியாதை இருக்காதுன்னு சொல்லிட்டு கொள்கை எதிரியாக நீண்ட நாட்களாக இருந்த திமுகவுல கொண்டு போய் அப்படியே சேர்த்துட்டாரு. தன்னை திமுகவோட சேர்ந்துட்டார். இனி அதிமுக தமிழ்நாட்டுக்கே ஆபத்து, அதிமுக செய்திருக்கிற பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுக்கு ஆபத்து என்று வெளிப்படையாக சொல்றார். அதிமுகவுல இருக்கும் போதே பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க முடியாது, பாஜக பருப்பு இங்க வேகாதுன்னு சொன்னவர் தான் அன்வர் ராஜா. சோ அங்க இருந்து அப்படியே அவர் தான் போன மாசம் திமுகவுல இணைஞ்சாரு. இதுவே பெரிய பரபரப்பா இருந்துச்சு. அதுல அதிமுக ஐடி விங்க அன்வர் ராஜாவை ரொம்ப கேவலமா பேசிட்டு இருந்தாங்க. ஒரு துரோகி, நீங்க வந்து பச்சை துரோகி, நீங்க கட்சியை விட்டு வெளியே போயிட்டீங்க, அதுவும் நேரா போய் திமுக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு பேசிட்டு இருந்தாங்க. நீங்க ஒரு வரலாறு புரிஞ்சுக்கணும். நமக்கு கொள்கை எதிரி திமுக தான் அதிமுகவுக்கு, அது நல்லா தெரியும். ஏன்னா அங்க இருந்து பிரிஞ்சு வந்தவர் தான் எம்ஜிஆர், வந்துதான் அதிமுகவை ஆரம்பிக்கிறாரு. ஆனா பாஜகவோடு சரணடைந்து மதவாத கும்பலை மொத்தமா அடைக்கலம் கொடுத்து ஒட்டுண்ணி மாதிரி மதவாத கும்பல் உங்க ரத்தத்தை உறிஞ்சு உங்களுடைய அடையாளத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்குள்ள வளர்ந்துட்டு இருக்காங்கன்றத அடிப்படை அரசியலை புரிஞ்சுக்கணும். அத பாஜக கும்பல் ரொம்ப தெளிவா காய் நகர்த்துறாங்க. இந்த கும்பல் அடி வாங்கிட்டு கையை கட்டி நிக்குது. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அதிமுகவை வைத்து ஜெயிச்ச பாஜகவினுடைய தலைவர், ஐகான், அடையாளம், அவர் போனார்னா எல்லாத்தையும் முடிச்சிருவாரு என்று சொல்லப்படுகிற அமித்ஷா தொடர்ந்து அதிமுக இருந்து ஒரு முதலமைச்சர் வருவாரு, ஆனா எடப்பாடியார் இல்ல, அது மாதிரிதான் அவர் பேசிட்டு இருக்காரு. எடப்பாடியார் தானங்க பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் தானே அதிமுகவுல இருந்து தலைவரா வந்து அவங்க தானே முதலமைச்சரா வருவாங்க. ஆனா பல முறை கேட்டப்பட்ட கேள்விக்கு எடப்பாடியாரை முதலமைச்சர் என்ற பொறுப்புக்கே அவர் வரவே இல்லை. திரும்ப திரும்ப அதிமுக கூட்டணி ஆட்சி, கூட்டாட்சி என்று பாஜகவும் கூட்டணி கட்சிகளும் சொல்லிட்டே இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் அரசியல்ல ஒரு திருப்பி போட்ட மாதிரி தேமுதிக வந்து முதலமைச்சரை சந்திக்கிறாங்க, ஓபிஎஸ் முதலமைச்சரை சந்திக்கிறாரு, இன்னும் பல அமைப்புகள் கட்சிகள் எல்லாம் வந்து முதலமைச்சரை சந்திக்கிறாங்க, ஆதரவு கொடுக்கிறாங்க, இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஆதரவும் கொடுக்கிறாங்க. இப்படி சூழல் தலைகீழா மாறி போயிடுச்சுங்க. இந்த சூழல்ல தான் நேற்று தொண்டைமானுடைய பரம்பரையில பிறந்த பேரன், அதாவது தொண்டைமான் ராஜா நீங்க படிச்சிருப்பீங்க, அந்த தொண்டைமானுடைய ராஜாவுடைய வாரிசு தான் இவர் karthik thondaiman. 2012 புதுக்கோட்டையில அதிமுகவுல நின்னு எம்எல்ஏவா ஜெயிச்சவர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்துல. அதுக்கப்புறம் வந்து 2016 21 தோத்து போறாரு அதே புதுக்கோட்டை மாவட்டத்துல நின்னு.
ஒரு கட்டத்துல இனி இந்த கட்சியில இருந்தா அரசியல் எடுபடாதுன்னு தெரிஞ்சுட்டு அங்க இருந்து நேற்று திமுகவுக்கு மாறி இருக்கிறார். அறிவாலயத்துல திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களோடு நின்று புகைப்படம் எடுத்து தன் கட்சியில உறுப்பினரா இணைஞ்சிருக்காரு திமுகவுல. இந்த காலகட்டத்துலதான் அவரை பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக போகிற போக்கு சரியில்லை, மதவாதத்தை வளர்த்து விடுவது மட்டும் இல்லாம கட்சியையும் உடைச்சு காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க, எனவே அதிமுகவின் போக்கு நம்பகத்தன்மையாக இல்லை என்பதனால் நான் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி திமுகவில் இணைந்திருக்கிறேன் அப்படின்னு அவரு நேத்து பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. இது பாஜக கும்பலுக்கு ஒரு பக்கம் பலத்த அடியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கு அடி மேல அடி விழுந்துட்டு இருக்கு. அடி மேல அடியா ஒரு ஒருத்தரும் வெளியேறிட்டு இருக்கிறாங்க. கட்சிக்குள்ள குமுறலோடு பலரும் இருக்கிறார்கள் என்ற உண்மையை எடப்பாடி என்னைக்கு புரியுறாரோ அன்னைக்கு தான் கட்சி விளங்கும். இப்படி பரபரப்பான ஒரு சூழ்நிலையில அதிமுக இருக்குன்னா அதோட கை கோர்த்து நிற்கிற பாஜகவினுடைய கட்சிக்குள்ளையும் குழப்பங்கள் இருக்கு. பாஜக கட்சியில சமீபத்துல போட்ட பொறுப்பு தலைவர்கள், செயலாளர்கள், அந்த பொறுப்பு இந்த பொறுப்பு, இந்த பொறுப்புல எல்லாம் பாத்தீங்கன்னா திட்டமிட்டு அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேரும் தூக்கி வீசப்பட்டு இருக்கிறார்கள். உதாரணமா உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன், கருநாகராஜர் அண்ணாமலையோடைய பி டீம் அப்படி இருப்பாரு. அண்ணாமலையினுடைய வலதுகரம் இடதுகரம்லாம் அவர் தான். அந்த அண்ணாமலையினுடைய ஆட்களாக இருந்த பலரும் தூக்கி வீசப்பட்டிருக்கிறார்கள். நயினார் நாகேந்திரன் பொறுப்புக்கு வந்ததுல இருந்தே அண்ணாமலையினுடைய ஆட்கள் ஓரம் கட்டப்படுகிறார்கள். பழைய ஆட்கள்லாம் மீண்டும் மேல வர்றாங்க. அதுல வானதி சீனிவாசன், அண்ணாமலையெல்லாம் ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சவங்கள வானதி சீனிவாசன் ஒருத்தர். அதே மாதிரி இந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், இன்னும் சொல்ல போனா நயினார் நாகேந்திரன், அங்க இருக்கிற பொன்னாரு, எச்ராஜா, இவங்க எல்லாருமே அண்ணாமலையை முடிச்சு கட்டிடணும்னு பல முறை ரிப்போர்ட் அடிச்சவங்க. தங்க கட்சியினுடைய மேலிடத்துக்கு பக்கம் பக்கமா ரிப்போர்ட் எழுதினவங்க, அண்ணாமலையை கடுமையா சாடினவங்க, அண்ணாமலை ஜெயிக்கவே கூடாதுன்னு வேலை பார்த்ததுல இந்த கூட்டத்துக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. ஒரு கட்டத்துல அதிமுகவோடு கூட்டணி வைக்கணும்னு அண்ணாமலையை பாஜக கழட்டி விட்ட பிறகு அண்ணாமலையோடு நின்று வேலை பார்த்தவங்க எல்லாரும் வெளியேற்றப்படுகிறார்கள், ஓரங்கட்டப்படுகிறார்கள். அப்படி ஒரு சங்கதி தான் இன்னைக்கு பாஜக நடந்திருக்கு. அலிசா அப்துல்லா. இந்த அலிசா அப்துல்லா யார் அப்படின்னா பைக் ரேசர், பைக் ஓட்டக்கூடியவங்க. ஆல் இந்தியா அளவுல பெரிய அளவுல ரேசரா இருக்கக்கூடியவர், உலக அளவுல பல போட்டிகள்ல கலந்துகிட்டு வென்றவர் இந்த அலிசா அப்துல்லா. ஒரு இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்து பைக் ரேசர் ஆகி நிறைய கனவுகளை அச்சீவ் பண்ண ஒரு லேடி தான் இவங்க. ஆனா கட்சியில இணைஞ்சதுல இருந்து இவங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. கட்சியில இணையும் போது அவங்க சொன்னாங்க, நான் இந்த கட்சியில நின்னு ஒரு எம்பி ஆகணும், விளையாட்டு குறித்து கூடுதலான பொறுப்பை நான் உருவாக்கணும், விளையாட்டு தளத்துல நிறைய இளைஞர்களை குழந்தைகளை கொண்டு வரணும், இப்படி நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்தவங்க தான் இந்த அலிசா அப்துல்லா.
இவங்களை பாலியலா சுரண்ட ஒரு கூட்டம் முயற்சி பண்ணி அது ஒரு பெரிய விஸ்வரூபமாச்சு. திருச்சி சூர்யா இவங்க உடம்ப பத்தி அசிங்கமா பேசிட்டாரு, என்ன இப்படி ட்ரெஸ் பண்றீங்கன்னு பேசிட்டாரு, என்ன இது தெரியுதா தெரியுதுன்னு அசிங்கமா பேசிட்டாருன்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டை இவங்களே ஊடகத்துல வச்சாங்க. அப்ப இவங்க பாலியலா இவங்களை ரொம்ப கமெண்ட் அடிச்ச பாஜக கும்பல்கிட்ட இருந்து ஏற்கனவே இவங்களுக்கு ஒரு கடுப்பா தான் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற ஒரு அலிசா அப்துல்லா இன்னைக்கு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போடுறாங்க. திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்காத இடத்திலும் உழைப்பிற்கு உயர்வு தராத இடத்திலும் ஒருபோதும் இருக்காதே அப்படின்னு போட்டு சுயமரியாதைன்னு போட்டிருக்காங்க. என்னவா, திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்கலையா, உழைப்பிற்கு உயர்வு கொடுக்கலையா, அதனால இப்படிப்பட்ட இடங்கள்ல இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு வெளியேறு அப்படின்றத வெளிப்படையா போட்டு கட்சியை விட்டு வெளியேற போறேன் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இது பாஜகக்குள்ள ஒரு அதிருப்தியை உண்டாக்கி இருக்கு. என்ன அப்படின்னா, ஐயோ இப்படி முகம் தெரிஞ்ச ஆளுகள்லாம் ஒரு ஒருத்தரா வெளியேறினா பாஜகவுக்கு ஒரு அச்சுறுத்தலா இது மாறும். நாளைக்கு கேட்பாங்கல்ல, இவ்வளவு பெரிய விளையாட்டு வீராங்கன்னா உங்களை நம்பி உள்ள வந்தாங்க, அவங்கள அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிட்டீங்களே அப்படின்னு கேட்பாங்கல்ல. பாஜகவுல ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் வந்ததுல இருந்து பாஜக உருப்படலன்னு அண்ணாமலை வார் ரூம் வச்சு அடிச்சு செஞ்சிட்டு இருக்கு. நீங்க வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்கீங்க, எப்படி கட்சி வளரும்? அண்ணாமலை வளர்த்த கட்சியை நீங்க காலி பண்ணிட்டீங்க அப்படின்னு அண்ணாமலை வார் ரூம் வச்சு அடிக்குது. பயங்கரமா திட்டுறாங்க. நயினார் நாகேந்திரன் தான் டார்கெட்டே, அந்த அடி அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில அண்ணாமலையினுடைய இன்னொரு இடதுகரமா இருந்த இந்த அலிசா அப்துல்லா வெளியேறுகிறார். அப்போ பாஜக அதிமுக கூட்டணி அல்லு சில்லா உடையுது, சில்லு சில்லா உடைக்கப்படுது. உள்ள இருக்கிறவங்க அதிருப்தியில இருக்கிறாங்க, கட்சியை விட்டு ஒரு ஒரு ஆளா வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இப்போது பாஜக அதிமுக கூட்டணி பலவீனம் அடைந்து கொண்டு இருக்கிறது, திமுக கூட்டணி பலம் அடைந்து கொண்டிருக்கிறது. எல்லோருடைய நன்மதிப்பையும் பெற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தைரியமா திடமான ஒரு கூட்டணியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே வலுவான கூட்டணி, மிச்சம் மீதாரி இருக்கிற கட்சிகளும் உள்ள வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப வலுவான ஒரு கூட்டணியாக திமுக கூட்டணி இருக்க போவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.